2.5 மணி நேரம் நடந்திருக்கு அந்த சந்திப்பு. அந்த 2.5 மணி நேரம் சந்திப்புல சேர்த்துக்கங்க, அதன் மூலம் தான் பலம் பெறும்னு எல்லாரும் சொல்றாங்க. சி.வி. சண்முகம் சொல்றாரு, தங்கமணி சொல்றாரு, வேலுமணி சொல்றாரு, நத்தம் விஸ்வநாதன் சொல்றாரு, அன்பழகன் சொல்றாரு, செங்கோட்டையன்னு சொல்றாரு. அதான் நான் தான் திருப்பி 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 அதே சொல்லிட்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு விடுங்க, நீங்க வேணா அவங்களோட சேர்ந்துக்கங்க அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு எடப்பாடி. அப்பதான் சி.வி. சண்முகம் எழுந்து, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க, நீங்க தான் கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண உடனே டக்குன்னு எழுந்த வேலுமணி என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் வேணாம் அப்புறம் பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் தள்ளிட்டு போயிருக்கிறாங்க. நேற்று போட்டு உடைச்சிட்டாரு. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால? ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதிமுககாரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் எங்களை ஏமாற்ற மட்டும் பார்க்காதீங்க. நாங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுடைய அரசியலை விட எங்களுடைய நான்லாம் 50 வருஷத்துக்கு மேலே அரசியல் இருக்கிறேன், பார்த்துட்டு இருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் கிட்ட இருந்துட்டு நீங்களாம் எங்களுக்கு ஜுஜுபி உண்மை உள்ளபடியே சொன்னோம்னா புரியுதுங்களா? அதனால எங்ககிட்ட வந்துட்டு புழுவாதீங்க. மக்கள்கிட்ட போறீங்க, பிரச்சாரம்ன்றீங்க, அங்கே புழுவுங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனால் எங்ககிட்ட பத்திரிகையாளர்கிட்ட வந்துட்டு நாங்கள் வந்துட்டு என்னது வதந்தி கலப்புறோம், ஃபேக் நியூஸு, இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லாதீங்க. அதெல்லாம் நீங்கள் மோடியோட வச்சுக்கோங்க, எங்ககிட்டலாம் வைக்காதீங்க. என்ன சொன்னோம், இந்த செங்கோட்டையன் ஆடுறது வந்துட்டு பிஜேபியினுடைய கேம் தான், கேம் பிளான் தான். கேம் பிளானுடைய நோக்கம் என்னது? அதிமுக பலப்படுத்துறது இல்லை. அதிமுக பலமாக இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஏன் இவங்க உடைக்கிறாங்க? எடப்பாடியை பலவீனப்படுத்தணும், பண்ணி 100 சீட் அவர்கிட்ட இருந்து வாங்கிடணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதற்கான தனியாக வேலை செய்யணும், அதை சீக்கிரமாக முடிக்கணும். ஏன்னா அவங்க வேலை செய்ய வேண்டியது இருக்குல்ல, எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கே வேலை செய்ய வேண்டியது இருக்குல்ல, ஓட் சோரியெல்லாம் வேலையெல்லாம் இருக்குதுல்ல. பத்தி பத்தி எழுதுறாங்க பேப்பரில், பத்தி பத்தி எழுதுறான் பேப்பரில். இன்னைக்கு நேற்று இல்லை, இதெல்லாம் 2017-18 இருந்து இது நடந்துட்டு இருக்குது. இதான் போடுறாங்க, investigation into Allen's nearly stolen votes. எவ்வளவு? ஒரே சட்டப்பேரவை தொகுதியில் 5994 ஓட்டு, போலி ஓட்டு.
டிசைடிங்கா இருக்கக்கூடிய ஓட்டுகள் எல்லாருமே திருடப்பட்டிருக்கு.
இப்படி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற எங்களுக்கு நீங்களாம் எந்த மூளை? அப்ப அந்த வேலையெல்லாம் செய்யணும் இல்லையா அமித்ஷா? அதுக்கு தானே அவர் வராரு. எங்க ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க தனிச்சு.
சரி, வெளிப்படைத்தன்மையோட இருக்கலாமே. செங்கோட்டையனாவது நான் அமித்ஷாவை தான் மீட் பண்ண போறேன் சொல்லிட்டு போறதுல என்ன பிரச்சனை அவருக்கு இருக்கு?
பாலாஜி ayyanathan வெளிப்படைத்தன்மையோட இருக்கலாம். கோடி திருடன் வீட்டு திருடன்லாம் எப்படி அவங்களாம் இருப்பான்? நான் பச்சையாவே சொல்றேன். இப்போ அமித்ஷா இங்க வராருங்கய்யா, இவர் சொல்றாரு இங்க கூட்டணி ஆட்சின்னு. நீங்க தனிச்சு நின்று பாஜக ஒரு சீட்டு ஜெயிக்க முடியும், இந்த சீட் நாங்க ஜெயிச்சிரோம் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். அண்ணா திமுக திமுக இல்லாம வேற எந்த கூட்டணி வேணாலும் வச்சுக்கோ, ஒரு அசம்பிளி சீட்டு ஜெயிச்சிரோம்னு சொல்லுங்க பார்ப்போம்.